ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஐயப்பன் கோயில். அதாவது ஐயப்பன் சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கேரளா மாநிலத்தில் உள்ள பத்தனம்திட்டா, அங்கே தான் வந்து மலை மேலே இருக்கிறவர் தான் ஐயப்ப சாமி. இந்த கோயிலுக்கு வந்து தமிழர்களும் சரி, எண்ணற்ற மாநிலங்கள்லேருந்து ஏகப்பட்ட பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக தரிசனத்துக்கு கிளம்புவாங்க. இப்போ கார்த்திகை மாதம் வேறு வரப்போகுது இல்லையா, இன்னும் மாலை போட்டு சிறப்பாக தரிசனம் செய்ய போவாங்க. ஐயப்பனோட கதைகள் நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல, ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. இந்த மாதிரி பெரிய வரலாறு கொண்ட ஐயப்பன் கோவில். அதுக்கப்புறம் இந்தியா ஃபுல்லாக இருக்க கோயில்களில் ஐயப்பன் கோயில் வந்து நல்ல வருமானம், அதாவது பக்தர்கள் அளிக்கும் நன்கொடையால் நல்ல வருமானம் வர கோயில் தான் நம்ம ஐயப்பன் கோயில். இப்படியாப்பட்ட கோயிலில் நாலு கிலோ தங்கம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு கிலோ தங்கம் வந்து மாயமாக மறைஞ்சிருக்கு. இந்த மறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு கேரளாவோட கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அது பரவலாகவும் பேசப்படுது. அதாவது பார்ப்போம் வாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வந்து முப்பது கிலோ முந்நூறு கிராம் தங்கத்தை வந்து அதாவது விஜய் மல்லையா, அதாவது நம்ம கிங்ஃபிஷர் பிராண்டு பியர் ஓனராக இருக்கார்ல விஜய் மல்லையா, அதாவது இங்கேருந்து இந்த நாட்டிலேருந்து நிறைய பிரச்சனைகளால் வெளிநாட்டுக்கெல்லாம் போனார். அந்த கதையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நன்கொடையாக அந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த கோயிலில் வந்து துவால பாலகர்கள், அதாவது அந்த கதவுக்கு அந்த ஐயப்பனுக்கு வந்து ஒரு நடுவில் ஒரு பாடி கார்ட்ஸ் மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கவங்க தான் துவார பாலகர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சிலைகளுக்கு வந்து தங்க முலாம் பூசணும், அதுக்கப்புறம் வந்து அந்த படிக்கட்டுகளுக்கும் கதவுகளுக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தங்க முலாம் பூசணும்னு ஐயப்பன் கோயிலில் விவாதிச்சுட்டு இருக்கும்போது இதை வந்து பெங்களூரை சேர்ந்த விஜய் மல்லையா நன்கொடையாகவே கொடுத்துருக்காரு. அப்படி அவர் கொடுத்த நன்கொடை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ முந்நூறு கிராம் தங்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ செம்பும் கொடுத்துருக்காரு. அதாவது தங்கம், தூய்மையான தங்கத்தை வச்சு நம்ம தங்கத்தை வந்து முலாம் பூச முடியாது இல்லையா, தங்கம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதுக்கு செம்பு கலப்பிடம் ரொம்ப முக்கியம். அதனால செம்புகளையும் கொடுத்துருக்காரு. இப்படி கொடுத்துட்டு வரப்போ அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தேவஸ்தானம் வந்து கமிட்டியில் இந்த தங்கம் முலாம் பூசும் பணி ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதாவது அந்த ஐயப்பன் கோயிலில் முன்னாள் எம்ப்ளாயியான திருவனந்தபுரத்தை சார்ந்த வந்து உன்னிகிருஷ்ணன், அதாவது போத்தின்னு அழைக்கப்படுற உன்னிகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து நான் வந்து பராமரிப்பு பண்ணி தரேன், இதோட வந்து ரொம்ப இதாயிடுச்சு, டல் அடிச்சிருச்சு கலர்லாம், கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதனால சென்னையில் இருக்க அம்பத்தூரில் இருக்க ஒரு கம்பெனிக்கு இதை அனுப்பிச்சி விட்டுட்டு அங்கே நானே செக் பண்ணி இந்த தங்கத்துக்கு மறுபடியும் வந்து மெழுகேற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வாங்கிட்டு வந்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்து மெழுகேற்றிட்டு வரும்போது அதை வந்து நம்ம ஆக்டர் ஜெயராம் இருக்கார்ல, ஜெயராம் நம்மளுக்கு பேருக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்டர்னால சொல்லப்படுது, நிறைய விஐபி வீட்டில் அதை வச்சு பூஜை பண்ணியிருக்காரு. இதை பூஜை பண்ணுற ரீசன் என்னன்னா, அதை வச்சு நன்கொடை வழங்கலாம்ல, அந்த நன்கொடையை கிடைக்கும், அதனால சாமிக்கு கோயிலுக்கு தானே கிடைக்கணும், தேவஸ்தானமும் விட்டுருக்கலான்னு நம்மளுக்கு தோணப்படுது. ஆனால் சரி வர தெரியல. ஸோ இப்படி அவர் என்ன பண்ணியிருக்காரு, எண்ணற்ற விஐபி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இது யாருன்னா அதாவது ஜெயராம் ஆக்டர் வீட்லேயும் பூஜை பண்ணியிருக்காரு. பண்ணி முடிச்சுட்டு இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு அந்த கோல்டை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வர்றாரு. அப்படி அவர் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வரும்போது தான் அந்த கோல்டில் அதாவது நாலு கிலோ குறைஞ்சிருக்கு. என்னடா இது முப்பது கிலோ நாற்பது கிலோ கோல்டு எடுத்துகிட்டு போனீங்க, இப்போ நாலு கிலோ கம்மியாக இருக்குன்னு இவங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்தோடனே சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, துவாரபாலகர் சிலைக்கு அந்த கோல்டை வந்து அணிவிச்சிருக்காங்க. இப்போ கோர்ட்டில் என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, கேஸ் அதாவது வக்கீல், அதாவது ஜட்ஜு என்ன குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னா, அதாவது இந்த சிலைகளை நீங்கள் அங்கே கொடுத்து விட்டீங்க, தங்க முலாம் பூசின தகடுகளையும் தோரபாலகர் சிலையோட அந்த முலாம் பூசின தகடுகளையும் நீங்கள் கொடுத்து விட்டீங்க. அந்த கோல்டு வந்து ரிட்டர்ன் வரப்போ நீங்கள் வெயிட் போட்டு தானே எடுத்துருக்கணும். எப்படி நீங்கள் வந்து அந்த வெயிட் போடாமல் எடுத்ததுனால தானே இந்த பிரச்சனை, அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை பற்றி இன்னும் ஒரு நாலு வாரத்தில் மூணு வாரத்தில் நல்லா விசாரித்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தாக்குதல் பண்ணணும், அதாவது மனுவை தாக்குதல் பண்ணணும். என்ன தாக்குதல் பண்ண போறீங்கன்னா அது எப்படி காணாமல் போச்சு, குறைவதுக்கு ரீசன் என்ன, எடுத்துகிட்டு போனவர் எந்த அளவுக்கு உண்மையானவர், இதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. அதாவது தேவஸ்தானத்தை சார்ந்தவங்க பிரசாந்த், அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பற்றி வந்து அதாவது தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டுலேருந்தே இது மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. அடிக்கடி கோல்டுகள் காணாமல் போகிறது, இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்பட்டு தான் இருக்குது. இது வந்து கோட்டத்தி, அதாவது கோர்ட்டை தான் அவங்க வந்து கோட்டத்தின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது, அவங்க வந்து சரியான தீர்ப்பை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு, அது நடுவில் நாங்கள் எதுவும் பேச முடியாது, ஃபைனலாக இதை பற்றி பார்க்கலாம்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. நம்மளோட கேள்வி என்னன்னா, நம்ம வீட்டில் அதாவது ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கே எவ்வளோ பெரிய கஷ்டம், மக்கள்கள் எவ்வளோ அவதிப்படுறாங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆமாங்க, இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா மேலே தொட்டுருச்சு. இப்படி மக்கள்கள்லாம் ஒரு பக்கம் கோல்டுக்கு பின்னாடி ஓட, கோல்டு ரேட்டும் எங்கேயோ கூட, ஆனால் வந்து முப்பது கிலோ நாற்பது கிலோன்றாங்க தங்கம். அதுவும் நம்ம கடவுளே நம்பி போகிற ஐயப்பன் கோயில், ஐயப்பன் கோயிலில் இவ்வளோ அசால்ட்டாக விடுவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி எழுப்பியிருக்கு. இதனால் வந்து எண்ணற்ற சோஷியல் மீடியாக்களையும் நியூஸ் சேனல்களையும் இது ஒரு வைரலாகவே போயிட்டுருக்கு. இப்படியாப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம வந்து பொறுப்புடன் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமியை தேடி சாமி தரிசனம், சாமியோட அருளுக்காக சாமி கிட்ட போகிறோம். ஆனால் அந்த சாமியோட கோல்டே சாமியால் காக்க முடியலன்னா அது ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வி எழுப்புதுல்ல. புரியுறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இது மத சார்பாக பேசலைங்க, சொல்கிறேன். அதாவது கடவுளால் கடவுளோட கோல்டையே காப்பாற்ற முடியாத அவல நிலை இருக்குதுல்ல. அப்போ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கடவுள் படைச்ச மூளையோ இல்லை மனுஷனுக்கு தானே வந்த மூளையோ நம்மளுக்கு ஒரு சுயம்பா ஒரு கேள்வி எழும்புது இல்லை. ஏன்னா அங்கேயே தப்பு நடக்குது, அப்போ அந்த கடவுள் வந்து அவங்கள தண்டிக்கலாமேன்ட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். கோர்ட்டில் கேஸ் தானே நடக்குது, கடவுள் வந்து கோர்ட் மூலியமாக கூட தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம்ல. இதை பற்றி உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் அந்த மாநிலத்தில், அதாவது கேரளா மாநிலத்திலையோ இந்த மாதிரி பத்தனம்திட்டா ஒரு இடத்துலையோ இருந்தீங்கன்னா அதை பற்றி முழு விவரம் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதை பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.